வணக்கம். தேனி கிழக்கு மாவட்டம் நவம்பர் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டம் மாவட்ட செயலாளர் பி பி மலர் பாலா தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் வி வேந்தர் பாலா, மாவட்ட பொருளாளர் வீர ராமச்சந்திர பாண்டியன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் முன்னிலையாக இருந்தனர். ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட விவசாய தலைவர் ரமேஷ் பாண்டியர், விவசாய அணி செயலாளர் செல்லப்பாண்டி, மாணவரணி செயலாளர் ராம தேவேந்திரர், இளைஞரணி தலைவர் ராஜபாண்டி, செயலாளர் வீமராஜா, மகளிர் அணி செயலாளர் பிரியா, தலைவர் சோனியா ஈஸ்வரி, இளைஞரணி இணை செயலாளர் பால்பாண்டி ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் ஆண்டிப்பட்டி ஒன்றிய செயலாளர் தங்கப்பாண்டி, பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணன், கடமலை மயிலை ஒன்றிய செயலாளர் ராஜா, பெரியகுளம் இளைஞரணி செயலாளர் பசுபதி பாண்டியன், தேனி நகர செயலாளர் மருது, தேனி ஒன்றிய தலைவர் வினோத், இணைச் செயலாளர் மணி, ஆண்டிப்பட்டி இளைஞரணி செயலாளர் பாலாஜி, பெரியகுளம் ஒன்றிய இணைச் செயலாளர் செந்தூரபாண்டி, தாமரைகுளம் பேரூர் தலைவர் ஜகவர், செயலாளர் ருத்ரபாண்டி ஆகியோரும் கலந்து கொண்டனர். அத்துடன் புதிய பொறுப்பாளர்களாக தேர்வான Tamizhan, Varusanadu Balamurugan, Vanaraja, Lakshmanan, Veerabhadran, Anand, J P Kannan, Manikandan, Gokul, Mathiyazhagan, Soori, Dhanush, Pradeep, Hariharan, Meena, Muniyammal, Pandi Priya, Thavamani, Kalaivani, Sumathi, Anandhi, Shanmugapriya ஆகியோரும் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர். கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் வரை மாவட்டம் முழுவதும் போராட்டங்கள் தொடரப்படும் என நிர்வாகிகள் தெரிவித்தனர். அரசியல் ஒளி செய்திகளுக்காக டிஜிட்டல் முருகேசன்.